Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மூக்கிரட்டை கீரை தாங்க பார்க்குறோம். இது வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோன்னா பருப்பு வச்சு இன்றைக்கி வந்து கடைசல் பண்ண போகிறோங்க. இது எப்படி செய்யலான்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ இந்த மூக்கிரட்டையோட பெனிஃபிட்ஸ் பார்த்துடலாமா? ஸோ இதில் வந்து இந்த மூக்கிரட்டை கீரை வந்து பார்த்திங்கன்னா கைஸ் சளிக்கு வந்து நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேட்டி லிவருக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. அது மாதிரி கிட்னி ஸ்டோன் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கும் வந்து இது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுகர் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வந்து நல்லதுங்க. சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ இன்றைக்கி வந்து எங்களுக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்குன்றதுனால நான் வந்து இன்றைக்கி மூக்கிரட்டை கடைசல் வந்து பண்ணலான்னு சொல்லி வாங்கினேங்க. இது வந்து ஆஸ் யூஷுவல் வீக்லி ஒன்ஸ் வந்து எல்லாருமே சாப்பிட்லாங்க. வாங்க இப்போது எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு பேன் அடுப்பில் வச்சுட்டேங்க. பேன் வந்து நல்லா காயட்டும். பேன் காஞ்சிருச்சுங்க. நான் ஆயில் சேர்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு, நெக்ஸ்ட் உளுத்தம்பருப்பு, அடுத்து கடலைப்பருப்பு, அடுத்து ஜீரகம். இப்போ கலந்து விட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா வெடிச்சு எல்லாம் செவந்து வந்துருச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறேன்னா காரத்துக்கு நான் 3 பச்சை மிளகாய் 2 வரமிளகாய் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு காரம் தேவைன்னா அப்படியே விதையோட போடுங்க. நான் ஓரளவு விதை வந்து எடுத்துட்டேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயங்க.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. ஆனியன் வந்துட்டு நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இந்த டைம்ல கீரை வேக வைக்கிறதுக்கான தண்ணி தான் ஊற்ற போகிறோம், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போது அடுப்பு வந்துட்டு ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் வந்து கீரை ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். கீரை வந்து சேர்த்தாச்சுங்க. இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கீரை வேகட்டுங்க, பார்க்கலாம். கீரை வேக வச்சோம் இல்லையா, பாருங்க கைஸ், கீரை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ என்ன பண்றோம்னா, நான் வந்து பாசிப்பருப்பு ஒரு 50 பாசிப்பருப்பு, மஞ்சத்தூள், இதில் ஒரு 4 பல் பூண்டு போட்டு நான் வேக வச்சு நல்லா கடைஞ்சி வச்சுட்டேங்க. இப்போ வந்து கீரையோட இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்து கலந்துட்டு சால்ட்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து இது ஓப்பன்லேயே கொஞ்சம் வேகட்டும் கைஸ். இந்த மூக்கிரட்டை கீரை பார்த்தீங்கன்னா கைஸ், ஃபேட்டி லிவர் இருக்கு இல்லையா, இப்போ வந்து கல்லீரலில் வந்து பிரச்சனை இருக்குன்னா அவங்க என்ன பண்ணலாம்னா, வீக்லி ஒன்ஸ், பிகினிங் ஸ்டேஜில் உள்ளவங்க வந்து வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டாங்கன்னா இது வந்து சரியாகும் கைஸ். ஏன்னா என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து இருந்து நான் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் மூக்கிரட்டை கீரை வாங்கி நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். ஸோ நல்லாவே வந்து இது நல்லா ஹெல்ப் பண்ணும். அப்புறம் என்ன பண்ணுறதுன்னா, இதை சாப்பிட்டுக்கிட்டு வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது கைஸ். கரெக்டாக இருந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிசல்ட் நல்லாயிருக்கும். சளிக்கெல்லாம் ரொம்பவே நல்லது கைஸ். இப்போ என்ன பண்ணுறோம்னா, இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கீரைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மருத்துவ குணம் உள்ளது. அதனால நம்ம வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்றது தான் நல்லதுங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கும் என்னோடய பொண்ணுக்கும் ரொம்பவே சளி பிடிச்சிருக்கு. ஸோ அதனால இன்றைக்கி வந்துட்டு நான் பருப்பு கடைசல் தான் நான் வந்து இன்றைக்கி வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கைஸ், உங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, இது எல்லாத்துக்குமே எல்லாருமே சாப்பிட்லாம். இது வீட்டில் வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் வந்து எல்லா கீரையிலையுமே ஒரு கீரை வந்து வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடலாம் இல்லையா? அப்போ இந்த மூக்கிரட்டையும் சேர்த்துக்கோங்க வாரத்தில் ஒரு நாள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ். இப்போ வந்துட்டு இது நல்லா கொஞ்சம் வேகட்டும், சரிங்களா? பார்க்கலாம், வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது வந்துட்டு பருப்பு சேர்த்தோம் இல்லையா கீரையோட. இப்போ என்ன பண்ணுறோன்னா, மத்து இருந்ததுன்னா நீங்கள் மத்தில் வந்து கீரை கடைஞ்சிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நான் கரண்டி வச்சே பண்ணிக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டேன். ரெண்டு ரெண்டாவும் கிள்ளி போட்டு வேக வச்சிட்டேன்னா அதனால இப்படி வந்து பண்ணாவே ஓகேங்க. பாருங்க, ஓகேங்களா? இப்படி இப்படி வந்து கடைஞ்சிக்கோங்க, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் கூட வேகட்டுங்க, பார்க்கலாம். ஏன்னா கீரை வந்து நல்லா வேகணும். இப்போ நல்லா கடைஞ்சாச்சுங்க. கீரை வந்து நல்லா வெந்துருச்சு கைஸ். நான் வந்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ பார்க்கலாங்க. பாருங்க கைஸ், மூக்கிரட்டை கீரை கடைசல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் புதுவிதமான கீரைகள்லாம் வந்து சமைச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.